கன்னட தேசத்துல ஒரு ரத்தன வியாபாரி இருந்தார். அவர் பேரு நவகோடி நாராயணன். வசதிக்கு குறைவில்லை, பெரிய கோடீஸ்வரர். பணம் தான் அவர்கிட்ட தாராளமா இருந்ததே தவிர மனம் இல்லை. அடுத்தவங்க ஒரு உதவின்னு வந்து நின்னா திரும்பி கூட பார்க்க மாட்டார். தான தர்மம் எதுவுமே செய்ய மாட்டார். இவர் தான் செய்யலையே தவிர அடுத்தவங்களையாவது செய்ய விடலாம்ல, அதுவும் விட மாட்டார். அவர் சம்சாரம் லட்சுமி அம்மாள், அவங்களுக்கு ரொம்ப தாராள மனசு. யார் வந்து உதவின்னு கேட்டாலும் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறவங்க. இருந்தாலும் அவங்களையும் இவர் எதுவும் செய்ய விடுறதில்ல. அவங்க மனசுக்குள்ள ரொம்பவும் சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் அந்த நவகோடி நாராயணன் தன்னுடைய கடையில உட்காந்து வியாபாரத்தை மும்முரமா கவனிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த சமயத்துல ஒரு வயசான பெரியவர் அவர் முன்னாடி வந்து நின்னார். ஐயா, என் பொண்ணுக்கு கல்யாணம், ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க ஏதாவது கொஞ்சம் நிதி உதவி பண்ணா தேவையில்ல அப்படின்னார். இவர் எப்படி கொடுப்பார்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போயிட்டு வான்ட்டார். அந்த பெரியவர் உடனே கடையை விட்டு புறப்பட்டார். நேரா நவகோடி நாராயணன் வீட்டுக்கு போய் நின்னார். அங்க அந்த அம்மா அப்பதான் துளசி பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பெரியவர் தன்னோட நிலைமையை எடுத்து சொல்லி உதவின்னு கேட்டார். அந்த அம்மா உடனே தன்னோட வைர மூக்குத்தியை கழட்டி கொடுத்துட்டாங்க. அதை வாங்கிட்டு அந்த பெரியவர் நேரா எங்க போனார் தெரியுமா? நவகோடி நாராயணன் கடைக்கு வந்தார். இந்த மூக்குத்தியை வச்சுக்கிட்டு பணம் கொடுங்கன்னு கேட்டார். அவர் மூக்குத்தியை வாங்கி பார்த்தார். என்ன இது, நம்ம வீட்டு மூக்குத்தி மாதிரி தெரியுதே அப்படின்னு சந்தேகப்பட்டார். என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணார். அந்த மூக்குத்தியை அங்கிருந்து ஒரு பெட்டியில வச்சு பூட்டினார். ஐயா பெரியவரே, கொஞ்ச நேரம் இப்படி உட்காருங்க, இதை வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எழுந்திரிச்சு போனார். நேராக வீட்டுக்கு போனார். லட்சுமி இங்கே வாடினார். வந்தாங்க. எங்கே உன் மூக்குத்தின்னு கேட்டார். இன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சேன், அதுதான் கழட்டி வச்சிருக்கிறேன் அப்படின்னாங்க. எங்கே வச்சிருக்கிற, எடுத்துட்டு வா பார்க்கலாம்னார். அந்த அம்மாவுக்கு பயமா போட்டுது, என்ன பண்றதுன்னு தெரியல. துளசி அம்மனே நீ தான் தோணே அப்படின்னு வேண்டிக்கிட்டு போய் பெட்டியை திறந்தாங்க. அங்கே பார்த்தா மூக்குத்தி அங்கே இருக்குது. உடனே அதை எடுத்துட்டு வந்து கணவன் கிட்ட கொடுத்தாங்க. நவகோடி நாராயணன் பார்த்தார். உடனே திரும்பி கடைக்கு வந்தார். அங்க வந்து பார்த்தா அந்த பெரியவரையும் காணும், பெட்டியில வச்சிருந்த மூக்குத்தியும் காணும். அவருக்கு ஒரே ஆச்சரியம். மனைவி கொடுத்த மூக்குத்தியை மறுபடியும் எடுத்து பார்த்தார். அப்போ அதுல ஒரு காட்சி தெரிஞ்சுதான். பார்க்கடல்ல நாராயணன் ஆதிசேஷன் மேல படுத்திருக்கிறார். எதிரில் நாரதர் நிற்கிறார். அந்த நாரதர் தான் தான்கிற உணர்வு நவகோடி நாராயணனுக்கு ஏற்படுது. அவ்வளவுதான். உடனே வீட்டை அப்படியே திறந்து போட்டுட்டு மனைவியை அழைச்சிக்கிட்டு பண்டரிபுரம் கிளம்பிட்டாராம். போறதுக்கு முன்னாடி நம்ம சொத்துக்களை எல்லாம் ஏழை எளியவங்க கிட்ட கொடுத்துட்டு போவோமே அப்படின்னாங்களாம். அப்படி செய்யக்கூடாதுன்னாராம் அவரு. என்னங்க இது, முன்னாடி அப்படிதான் சொன்னீங்க, இப்போ அப்படியே சொல்றீங்களேன்னாங்க. முன்னாடி அந்த சொத்து என்னுடையதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதனால யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்ப எப்படின்னா அந்த சொத்து என்னுடையது இல்லை, பண்டரிநாதனுடையதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால அதை யாருக்கு கொடுக்கறது, யாருக்கும் கொடுக்கறதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு?
அப்படின்னு சொல்லிவிட்டு புறப்பட்டாராம். அப்படி புறப்பட்ட அந்த நவகோடி நாராயணன் யாருன்னு நினைக்கிறீங்க? அவர் தான் பின்னாடி புரந்தரதாசரா மாறி நிறைய கீர்த்தனைகள்லாம் எழுதினவர். அவங்க கதை அப்படின்னா நம்ம கதை வேற மாதிரி இருக்கு. நம்மால் ஒருத்தர் வந்தார். சார், எங்க வீட்டுக்கார அம்மாவும் ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்காக மூக்குத்தியை கழட்டி ஒரு பெட்டியில வச்சிருந்தாங்க. மறுபடியும் திறந்து பார்க்குறப்போ அது காணாம போட்டுது சார்னார். ஐயோ, அப்புறம் என்ன ஆச்சுன்னு. கடவுளை வேண்டிக்க கிடைச்சிரும்னு அதே மாதிரி செஞ்சாங்க. ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் ஒரு நாள் திடீர்னு அந்த பெட்டியிலேயே அது வந்துட்டுதுன்னார். ஆச்சரியமா இருக்கே என்ன. இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னார். எப்படின்னு கேட்டேன். அந்த மூக்குத்தியை நான் தானே எடுத்து ஒரு அவசர தேவைக்காக அடகு கடையில வச்சிருந்தேன் அப்படின்னார். பாருங்க, அவர் வந்து புரந்தரதாசர், இவர் வந்து மனைவிக்கு நிரந்தரதாசர்.
இன்றொரு தகவலை வழங்கியவர் தென்கச்சி கோ.சாமிநாதன் ஐயா ஆவார். அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக வாழ்த்துக்கள். தகவல் தொகுப்பு சமூகப்பற்றாளன் ஞானச்சித்தன். நன்றி, வணக்கம்.